அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன். வருகின்ற 2024ஆம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கான பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மீன ராசிக்காரர்கள் மிகவும் அமைதியாகவும் அடக்கமாகவும் பொறுமையாகவும் கடந்து செல்வது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னீங்கன்னா, சனி பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு. தேவையற்ற விரயங்களை கொடுத்துருவாரு. அதனால் பேச்சுக்களை கொஞ்சம் கம்மியாக பேசினா நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கிறதுக்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துலையும் நிதானித்து செயல்பட்டிங்கன்னா தான் இதெல்லாமே சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய ஆண்டு தான் இந்த ஆண்டு. துணிவை விட இந்த ஆண்டு பணிவு ரொம்ப முக்கியம். எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசட்டு தைரியத்தை வளர்த்துக்கிட்டு போயிட்டு டக்கு டக்குன்னு எதுலேயும் மூக்க விடாமல் கொஞ்சம் பணிஞ்சு அதை செய்யலாமா வேண்டாமான்னு யோசித்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸு, பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பணியிடை மாற்றம், அதாவது வேலையிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு சேஞ்சஸ், உள்ளுக்குள்ளேயே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் யாருக்கிட்டையும் ஒப்படைக்காமல் நீங்களே செய்யணும். அதாவது தாம் போகிற வேலைக்கு இன்னொருத்தரை நம்பி செய்யக்கூடாதுன்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்க இல்லையா, அது மாதிரி நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம தான் செய்யணும். அதே மாதிரி எந்த வேலையை செஞ்சாலும் உங்களுடைய நேரடி பார்வையிலே இந்த ஆண்டு பூரா செய்யுங்க. திட்டமிட்டு செய்கிறது வந்து ரொம்ப அவசியம். அதே மாதிரி நேரம் கரெக்டான நேரத்துக்கு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்யணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆண்டு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றமும் மாற்றமும் மாறி மாறி வரக்கூடிய ஆண்டு தான். கொஞ்சம் பொறுமையாக கையாண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடச்சிரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுக்கமான ஆண்டுன்னே சொல்லலாம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மென்டலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி அவங்களுக்கு டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் உறவுகள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இல்லைன்னா தேவையில்லாத மனக்கசப்புகளை உருவாக்கி விட்ருவாங்க. ரொம்ப தலக்கணம் இல்லாமல் கொஞ்சம் போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவியிட வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யம் இருக்கும், அதுலெல்லாம் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா விட்டு கொடுத்து போவது ரொம்ப அவசியம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் இந்த ஆண்டில். ஏன்னா உடலில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி புதிய சொத்துக்கள்லாம் சேரும், அதுலெல்லாம் பிரச்சனை வராது. ஆனால் சொத்துக்கள் சேர்க்கையில் நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்களுடைய பேப்பர் டாக்குமெண்ட் இதெல்லாம் கிளியர் பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா ஏதாவது வில்லங்கத்தில் போய் மாட்டி விட்டுரும். கடன் தொல்லைகள்லாம் நீங்கும் இந்த ஆண்டு, கண்டிப்பாக வந்து நீங்கும். அதே சமயத்தில் என்ன ஆகுனா புதிய கடன்களையும் உருவாக்கி விட்ரும். அதனால் வந்து கடன் நீங்கிடுச்சுன்னா புதிய கடன்கள் உங்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டு வாங்குங்க. இல்லை அப்படின்னீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா அந்த திரும்பியும் கடன் சுமையில் போய் நீங்கள் நிற்கிற மாதிரி சூழல்கள் வந்துடும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் வந்து நீங்கள் யார்கிட்டையும் தேவையற்ற வாக்குவாதத்தை வந்து வச்சுக்க வேண்டாம். எல்லா உறவுகளுமே நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே நிதானமாகவே கையாளுங்க. தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுத்து செய்ய விடாதீங்க. எல்லாமே உங்களுடைய நேரடி பார்வையில் தொழில்களை செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும். அதே மாதிரி புதிய முதலீடெல்லாம் இந்த ஆண்டு வேண்டாம். எந்த ஒரு விஷயம், அதாவது புதிய முதலீடோ இல்லை ஏதாவது ஒரு இது மாதிரி போடுவீங்க இல்லையா, அதாவது டாக்குமெண்ட்டு போட்டு கொஞ்சம் ஷேர் மார்க்கெட் மாதிரி பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. புதிய முயற்சிகளை இந்த ஆண்டு தவிர்த்துட்டு அடுத்த ஆண்டு பார்த்துக்கறலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு டாக்குமெண்ட்டு பண்ணையில் கவனத்தோடு பண்ணணும். ஏன்னா பேப்பரில் ஏதாவது தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டாக்குமெண்ட்டு செக்கப் பண்ணி கிளியராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சிக்கல்களும் வராது. அதேமாதிரி இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கடன்கள், அதாவது வங்கி கடன்கள், எதிர்பார்த்துக்கிற கடன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தேவையான கடன்களை மட்டும் வாங்குங்க. தேவையற்ற கடன்களை வாங்கி கடனுக்கு ஆளாயிடாதீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து பிஸ்னஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நடுநிலையான அமைப்புக்கு ஒரு பகுதி மேலே அப்படின்ற மாதிரி அமைப்பில் வச்சுக்கோங்க. ரொம்ப டாப்பில் போக மாட்டீங்க. உயர்வு கிடைக்கும், உயர்வு நிச்சயம்தான். ஆனால் அளவான உயர்வு தான், அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அரசியல் சார்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து நல்ல உயர்வெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வாய் கொழுப்பை குறைச்சிக்கிறணும். தேவையில்லாமல் கொஞ்சம் கேலி கிண்டல் பேச்சு இதுகளெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு பேசணும். அப்படி இல்லை அப்படின்னா மேலிடத்துலேருந்து அவங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வரும். அதனால் மேலே இருக்கவங்கள மதித்து நடந்துக்கிட்டாங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய சக அரசியல்வாதிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்டலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து உங்களை போட்டு கொடுத்து அவங்க மேலே போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. யாரையுமே பார்த்து பழகிறது ரொம்ப அவசியம். யாருக்கிட்டையுமே பகைமை பாராட்டக்கூடாது. எல்லாருமே நமக்கு தேவை. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதேமாதிரி மாணவர்களை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றமான சூழ்நிலைகளை கொடுக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்கள் ஏற்படும். அவங்களுடைய புத்தி வந்து பார்த்திங்கன்னா புத்தகம் கையில் இருந்தாலும் புத்தி வேறு இடத்துல இருக்கிற மாதிரி அமைப்பை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் மாணவர்கள் புஸ்தகத்தில் கவனம் செலுத்தி படித்தாங்கன்னா வெற்றியை கண்டிப்பாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள இப்போ மாணவர்கள் வந்து மூக்க விடக்கூடாது. படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இரவு நேரத்தில் நண்பர்களோட வெளியில் சுற்றுறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இல்லை தேவையில்லாமல் போலீஸ் பிரச்சனைகள்னு பதில் சொல்லக்கூடியது அந்த மாதிரி விரயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, ஒரு சபலத்தினால் வந்து மாட்டிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கணும். சபலத்துக்கு ஆசைப்படாமல் கொஞ்சம் கவனமாக போனீங்கன்னா எல்லாமே வந்து வெற்றியில் கொடுக்கும். அதேமாதிரி உங்களுக்கு வெளியூரில் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். போயிட்டு போகும்போதும் வரும்பொழுதும் ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நல்ல அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். நல்ல நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த ஆண்டு. இல்லத்தரசிகள் வந்து மகிழ்ச்சியாகவே வாழலாம். அதுல எல்லாம் பிரச்சனைகள் இருக்காது. திருமணம் வந்து ரொம்ப நாளாக தடைபட்டு இருந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு வந்து திருமணங்கள் வந்து கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கள் மட்டும் அளவான பேச்சுக்கள் வச்சுக்கிறணும் பெண்கள். அதில் என்ன அப்படின்னா என்னென்னா உறவுகளுக்குள்ளேயும் பகை வந்துடும். கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பரஸ்பரம் இருந்தாலும் பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் அளவோடு பேசிக்கிட்டிங்கன்னா அந்த பரஸ்பரம் வந்து கடைசி வரை நீடிக்கும். உடல் உபாதைகள் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே இந்த ஆண்டு பூரா பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். தலைவலி வர்றது, நரம்புல அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கிறது, அஜீரண பிரச்சனை, அது இல்லைன்னா முடி கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது மாதிரி அறிகுறிகள் தென்பட்டாலே உடனே நீங்கள் மருத்துவரை அணுகி அதற்கான வைத்தியத்தை பார்த்துக்கோங்க. அதிலேருந்து தப்பிச்சுக்கரலாம், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. பரிகாரம் அப்படின்னீங்கன்னா இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதரை போயிட்டு ஒரு தடவை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள் அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னா கனக புஷ்பராகம்னு சொல்கிறது. அதாவது இங்கிலீஷில் வந்துட்டு எல்லோ சஃபயர்னு சொல்லுவாங்க. இந்த கனக புஷ்பராக கல்லை வந்துட்டு மோதிரமாக செஞ்சு ஆண்கள் வந்துட்டு வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் போட்டுக்கரலாம். பெண்கள் வந்து இடது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் போட்டுக்கரலாம். இவ்வாறு போட்டுட்டு வரையில் நான் மேலே சொன்ன சில சின்ன கஷ்டங்கள், சில இடர்பாடுகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு மாறி பாசிட்டிவான வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இதுபோல் இன்னும் நிறையா பதிவுகள், தகவல்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.